ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஆர்டர் வந்துச்சு. சரி பார்க்கலாம். மீன் குழம்பு தாளித்து விட்ருக்குறோம். நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சோன்னா வாவல் மீன், இந்த மீனை வந்து வறுவலுக்கு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா இப்போ தாளிச்சு இழிச்சு புளி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு பத்து நிமிஷம் ஆச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் சரி நல்லா கொதித்து திக்னஸ் வந்துடும். அப்புறம் நம்ம மீன் கொ மீனெல்லாம் எடுத்து போடலாம் குழம்புக்கு. இந்த எடுத்து வச்சுருக்கோம் மீனெல்லாம், மண்டை இந்த இந்த மீன் சின்ன பீஸ் அதெல்லாம் பார்த்து போட்டு பெருசெல்லாம் வறுப்போம். இது மட்டன் குழம்பு. இன்னைக்கு மட்டன் குழம்பு, இது மட்டன் சாப்ஸுக்கும், இது சாப்ஸு, ஃபிஷ்ஷு குழம்பு, ஃபிஷ்ஷு ஃப்ரை, வாவல் மீன். விலை ஜாஸ்தி தான் இன்றைக்கி. போனால் கேட்குற மீன் கடல் கடல் மீனாக கிடைக்கணும் அப்படின்னா பாறை கடல் பாறை கிடைக்கவே இல்லை, எந்த இடத்துலையும் அங்கே இல்லை. அதனால சரின்னு வாவலே வாங்கியாச்சு. வியாபாரத்துக்கு சரின்னு அந்த அந்த மாதிரி அவங்க சரி பரவாயில்ல கொடுங்கன்னு சொன்னால வாவல் மீன் வாங்கிட்டு வந்து எல்லாம் வறுக்கிறோம்.